இந்த நாட்டினுடைய நோய் இருக்கு ஒண்ணு, ஒற்றுமையின்மைன்னு ஒரு நோய் இருக்கு, தேசபக்தி இன்மைன்னு ஒரு நோய் இருக்கு.
ம். ஓ.
இதெல்லாம் ஏற்படுத்துவதற்காக நான் வந்து இங்கேயே தான் இருப்பேன், இந்த பாரத நாட்டிலேயே இருப்பேன் அப்படின்னு முடிவு பண்ணாரு. அண்ணங்கிட்ட வந்து நான் திருமணம் செய்துக்க மாட்டேன், தேசப்பணி செய்ய போறேன்னு சொன்னாரு. அப்பத்திலேருந்து அவர் மனசுல இந்த எண்ணமானது தோண்டிட்டே இருந்தது.
தீஹா தர்ஷன் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். ஆர்எஸ்எஸ் அதாவது தேசத்தை நேசிக்கும் தேசாபிமானிகளுக்கு ஆர்எஸ்எஸ் என்பது மந்திர சொல். இந்த ஆர்எஸ்எஸ் இயக்கம்னா என்ன? அவங்க என்ன செய்யறாங்க? அதோட முக்கியத்துவம் என்ன? இதெல்லாம் கண்டிப்பா இன்னைக்கு இருக்கிற நம்முடைய இளைஞர்களும் மாணவர்களும் தெரிஞ்சுக்கணும். அது குறித்து நம்முடைய பேசுவதற்காக ஆர்எஸ்எஸ் இயக்கத்தின் தமிழக, கேரள, பாண்டிச்சேரி மக்கள் தொடர்பு செய்தி தொடர்பாளர் திரு ப. பிரகாஷ் அவர்கள் நம்முடைய இணைகிறார். அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் ஜி.
நமஸ்காரம்.
திரு கேசவ பலிராம் ஹெட்கேவர் அவங்க வந்து ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை ஆரம்பிச்சாங்க. எந்த நோக்கத்துக்காக இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது? அதோட முக்கிய கொள்கைகள் என்ன? அந்த நோக்கம் குறித்த அந்த தகவல்களை எல்லாம் சொல்லுங்க.
நேயர்களுக்கு எத்தனை எல்லாருக்கும் நமஸ்தே, வந்தே மாதரம். ஆர்எஸ்எஸ் இப்போ நூற்றாண்டை தொட்டு இருக்கின்றது. இவங்க கேட்டாங்க, 1925 செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி விஜயதசமி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்தது அந்த வருஷம்.
ம்.
அப்பதான் ஆர்எஸ்எஸ் தோற்றுவிக்கப்பட்டது நாகபுரியில். ரொம்ப வித் இன்ட்ரெஸ்டிங் விஷயம் அது. ஆர்எஸ்எஸ் தோற்று வைத்த அந்த பெருமகனா இருக்காங்களே, நீ கேட்டீங்களே, கேசவ பலிராம் ஹெட்கேவார், அவர் மருத்துவர்.
ம்.
ஆனா சின்ன பொழுதுலேருந்து அவர் பிறவி தேசபக்தர் அவர்.
ம்ஹ்ம்.
அதனால சின்ன பொழுதுல அவர் பள்ளிக்கூட இளைஞர்கள்லாம் ஒன்னா இணைச்சு வந்தே மாதரம்னு சொல்ல வச்சு, ஆங்கிலேயனுக்கு சிம்ம சொப்பனமாய் திகழ்ந்த வார்த்தை வந்தே மாதரம்.
ஆமா.
அந்த வந்தே மாதரம் நாம தாய் மண்ணே வணக்கம்னு சொல்றோம். ஆனா அவனுக்கு அது ஏத்துக்கவே முடியாது. அதனால அந்த ஆங்கிலேய கிறிஸ்துவர்கள் இதை பத்தி ஒரு பெரிய அவர்ஷன் இருந்தது அதுல.
ம்.
அது மாத்திரம் இல்லை, அந்த கேட்டாலே உடம்பெல்லாம் எரியுதும்பான். இங்கிலீஷ்காரன் ஒருத்தனுக்கு உடம்பு எரியும் அந்த வந்தே மாதரம்னு வார்த்தையை கேட்டா. அது ஒரு மந்திர சொல். அது அந்த மந்திர சொல்லானது சமுதாயம் முழுவதையும் பாரதம் முழுவதையும் இணைத்தது அப்படி பெரியவங்க சொல்றாங்க.
கரெக்ட்.
அந்த வார்த்தையை இந்த கேசவ பலிராம் ஹெட்கேவார் சின்ன பையனா பள்ளிக்கூடத்துல படிக்கிறச்ச மாணவர்களை ஒன்றிணைத்து சொல்ல வைத்தார்.
ஓ!
ஸ்கூல்ல இன்ஸ்பெக்ஷனுக்கு வராங்க. அப்ப வந்தாக்க இன்ஸ்பெக்ஷன் வந்தா என்ன கேட்பாங்க, கேள்வி கேட்டா பதில் சொல்லணும்.
கரெக்ட்.
ஆனா இவன் என்ன பண்ணான், இன்ஸ்பெக்டரா அந்த இங்கிலீஷ் அதிகாரி உள்ள வரச்ச பள்ளிக்கூடத்தை எல்லா மாணவர்களும் அந்தந்த வகுப்புல எழுந்து நின்று வந்தே மாதரம்னு சொல்ல வச்சான்.
ஓ!
அப்படி பள்ளிக்கூடம் முழுவதும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வந்தே மாதரம் வந்தே மாதரம் போட்டாங்க. அவன் வெறுத்து போயிட்டான். ஸ்கூலை இழுத்து மூடிட்டான். 3 மாசம் பள்ளிக்கூடம் நடக்கலை.
ம்.
எல்லாருக்கும் திருப்பி கூப்பிட்டான். இந்த பாரு, உண்மையை சொல்லிடுங்க, நான் பள்ளிக்கூடம் திறக்கிறேன்.
ம்.
ஆனா சமுதாயம் யாரும் காட்டி கொடுக்கல. பட் இவரே ஒரு நண்பர் 2 பேருமா சேர்ந்து தானே வந்து நாங்க தான் சொன்னோம் அப்படின்னு ஒத்துண்டு பள்ளிக்கூடத்தோடு வெளியேறினாரு.
ம். ம்.
அப்புறம் படிச்சாரு. அப்புறம் நாகபுரியிலேருந்து அவரை மேல் படிப்புக்காக போகணும் முடிவு பண்ணி கல்கத்தாவுக்கு போனார்.
சரி.
கல்கத்தா போனது படிக்கிறதுக்காக மாத்திரம் இல்லை, அவர் அங்கே போய் மருத்துவ படிப்புக்காக சேர்த்தாங்க. அங்க போயிட்டு அங்க அனுசீலன் சமிதி அப்படின்னு ஒரு புரட்சி இயக்கம் இருந்தது அந்த காலத்துல.
ம். ம்.
சமுதாயத்திற்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு புரட்சி இயக்கம், தேசபக்தர்களோட நிறைந்த கூட்டம் அது. அதுல போய் இணைந்து அங்க எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறாரு. மருத்துவ படிப்பு முடிக்கிறாரு. ரங்கூன்ல, பர்மால அவருக்கு வேலை கிடைக்குது.
ம்.
அப்போ அவருடைய பிரின்சிபல் கூப்பிட்டு சொல்றாரு, உனக்கு ரங்கூன்ல வேலை கிடைச்சிருக்கு, நீ அவசியம் போ அப்படின்ட்டு.
ம்.
தேவை குடும்பத்துல அவ்வளோ இருக்கு.
ம்.
அவங்க அப்பா அம்மா 2 பேரும் ஒரே நாள்ல இறந்து போயிட்டாங்க. அந்த நேரத்துல அண்ணாவோட இருக்காரு.
ம்.
தேவை இருக்கு, பண தேவை இருக்கு. ஆனா என்ன சொன்னாரு, நான் வந்து படிச்சது வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக இல்லை, இந்த நாட்டினுடைய நோய் இருக்கு ஒண்ணு, ஒற்றுமையின்மைன்னு ஒரு நோய் இருக்கு, தேசபக்தி இன்மைன்னு ஒரு நோய் இருக்கு.
ம். ஓ.
இதெல்லாம் ஏற்படுத்துவதற்காக நான் வந்து இங்கேயே தான் இருப்பேன், இந்த பாரத நாட்டிலேயே இருப்பேன் அப்படின்னு முடிவு பண்ணாரு. அண்ணங்கிட்ட வந்து நான் திருமணம் செய்துக்க மாட்டேன், தேசப்பணி செய்ய போறேன்னு சொன்னாரு. அப்பத்திலேருந்து அவர் மனசுல இந்த எண்ணமானது தோண்டிட்டே இருந்தது. அப்ப இருந்த தேசபக்தி காங்கிரஸ் இருக்க, பாரத சுதந்திரத்துக்காக போராடிய அந்த இயக்கத்தோட இணைந்து வார்தா பகுதிக்கு, நாகபுரி பகுதிக்கெல்லாம் அவர் ஆர்எஸ்எஸ் இது இப்போ காங்கிரசினுடைய தலைவராக பொறுப்பேற்றார்.
ம். ம்.
நிறைய காரியங்கள் பண்ணான்னு பிரபலமா அந்த ஊர்ல ஆனாரு. ஆனால் அவர் மனசுக்குள்ள ஒரு தீ மாதிரி, இந்த நாடு ஏன் அடிமையாச்சு?
ம்.
2500 ஆண்டுகளாக அலை அலையான அந்நிய படையெடுப்பு, நாம் அடிமையானோம். பாரதம் முழுவதும் ஒரு நாள் கூட முழுமையாக அடிமையாகி இருந்தது என்ற சரித்திரம் இல்லாம இருக்கலாம். ஆனாலும் இருந்தாலும் அடிமையானா தானே.
ரைட்.
டச்சுக்கு வந்தாங்க, அப்புறம் வந்து மொகல்ஸ் வந்தாங்க, அதற்கப்புறம் வந்து இப்போ இஸ்லாம் வந்தது, மொகல்ஸ் வந்தாங்க, பிரிட்டிஷ் கிறிஸ்துவர்கள் வந்தாங்க, அடிமையாயிட்டே இருந்தோம். ஏன் அடிமையானோம்? என்ன காரணம் அடிமையானதுக்கு? மீண்டும் அடிமையாக மாட்டவங்களுக்கு உத்தரவாதம் என்ன? இதெல்லாம் டாக்டர் ஹெட்கேவார் மனசுல தோன்றிய கேள்விகள். அப்போ சமுதாயத்தை ஜாதி பேத தீண்டாமை இல்லாமல் ஒன்றிணைத்திட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இயக்கம் உருவாக வேண்டும் என்று அவர் மனசுல 1914ஆம் ஆண்டே மனசுல தோணிடுச்சு.
ஓ.
14, 15கள்லயே. ஆனா அதுக்கு முழு உருவம் கொடுத்து இந்த இயக்கத்தை 17 பேர் கொண்ட ஒரு நாளுக்கு விஜயதசமிக்கு இந்த நிகழ்ச்சிக்கு 17 பேர் வந்தாங்க.
ம். ம்.
26 பேருக்கு செய்தி சொன்னாங்க, 17 பேர் கலந்துண்டாங்க. அந்த நாகபுரியில இவருடைய வீட்டுக்கு மாடியில ஒரு 10 அடிக்கு 8 அடி ஒரு அறை, அதுலதான் இந்த இயக்கம், இவ்வளோ பெரிய இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது 100 ஆண்டுகளுக்கு, 101 ஆண்டுகளுக்கு முன்னாடி.
ம். ம்.
இன்று சங்கம் தோன்றுகிறது அப்படி ஒரு வார்த்தையை மட்டும்தான் சொன்னார்.
ஓ! சங்கம்.
அப்படி ஒரு பிறவி தேசபக்தர் சங்கத்தை தோற்றுவித்தார். அப்புறம் படிப்படியா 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 சங்கத்தினுடைய வெவ்வேறு விஷயங்கள் பரிணாமம் எடுத்து வளர்ந்துட்டு இருக்கு. இதுதான் அவரை பத்தி நாம் சொல்ல வேண்டிய விஷயம்.
ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா அது கேட்கும்போதே எல்லாருக்கும் இப்போ இருக்கிற பிள்ளைங்கெல்லாம் இந்த விஷயத்த கேட்கும்போதே ஆட்டோமேட்டிக்கா அவங்க மேல ஒரு உணர்வு வந்து தேசிய உணர்வு வந்து ஏற்படும். இப்போ இந்த ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா, நம்முடைய நாட்டோட 2வது இராணுவம் அப்படின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்ல, உலகத்திலேயே தன்னார்வ அமைப்புக்காக, அதாவது சேவை செய்வதற்காக துவங்கப்பட்ட ஒரு பெரிய மாபெரும் அமைப்பு ஆர்எஸ்எஸ். அதிக எண்ணிக்கையிலான தொண்டர்கள், உறுப்பினர்கள் இருக்கின்ற ஒரு அமைப்பு. இந்த இயக்கம் இவ்வளவு ஒரு ஆலமர விருட்சம் போல இப்படி வளருவதற்கும், பல்கி பெறுவதற்கும், கிளைகள் அமைப்பதற்கும் காரணம் என்னவா?
அருமையான கேள்வி இது. 1925ல இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது அப்படி சொன்னேன். இதுக்கு பேரு கூட கிடையாது தோன்றச்ச.
ம்.
பேரு 6-7 மாசத்துக்கு அப்புறம் தான் ஆர்எஸ்எஸ் பேரு. அது வெவ்வேறு பேர் யோசிச்சாங்க. கடைசியில் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம், RSS.
சரி.
அதனுடைய முழு ஃபார்ம் வந்து ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம், அப்படி பேர் உருவாச்சு. டாக்டர் ஹெட்கேவார் யோசனையில இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, சமுதாயம் ஒன்றிணைய வேண்டும், நம்பகத்தன்மை கொண்ட மக்கள் உருவாகிட வேண்டும்.
ம்.
இந்த ரெண்டு வந்து அளவுகோலா வச்சாரு, இயக்கத்தை ஆரம்பிச்சாரு. இந்த இயக்கத்துல நிறைய ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் சொல்லுவாங்க, ஒரு அலாதியான ஒரு யுனிக்கா பல விஷயங்களை முன் வச்சார்.
ம்.
அந்த யுனிக்னஸ் தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய இயக்கமாக இது வளர்வதற்கு காரணமா இருந்தது. மற்றவங்கெல்லாம் தேசபக்தியை வாயால சொல்லுவாங்க, ஆனா டாக்டர் ஹெட்கேவாரோட இந்த அற்புதமான கண்டுபிடிப்பு தேசபக்தி செயல் திட்டமாக மாறிச்சு.
ம். ஓ!
தேசபக்தி இன் பிலாசபி இல்லை, தேசபக்தி இன் பிராக்டிஸ் அப்படி கொண்டு வந்தவர் தான் டாக்டர் ஹெட்கேவாரோட விசேஷம்.
ஓகே.
அதனால இது இந்த தேசபக்தி செயல் திட்டமா இருக்கிற காரணத்தினால, இயற்கையா தேசபக்தி செயல் திட்டமா இருந்தா சுயநலம் இருக்காது.
கரெக்ட்.
சுயநலம் இல்லாம இடத்துல வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதனால இந்த இயக்கம் 100 ஆண்டுகள்ல உலகம் போற்றும் இயக்கமாக, உலகம் தழுவிய இயக்கமாக ஆகியிருக்கு அப்படி சொல்ல.
அப்போ சுயநலமற்ற தன்மை தான் இந்த இயக்கத்தோட யூனிக்னெஸ்ன்னு எடுத்துக்கலாமா?
பல யூனிக்னஸ்ல அதுவும் ஒண்ணு.
ஓ! அப்ப பல மற்ற யூனிக்னெஸ்ஸ பத்தி தெரிஞ்சுக்கலாம் இல்லையா?
ஒன்று 4-5 உங்களுக்கு சொல்றதுக்காக சொல்றேன். இந்த சுயநலமற்ற தன்மை ஏற்படணும்ல, அது எப்படி ஏற்படும்? டாக்டர் ஹெட்கேவாரோட இன்னொரு அற்புதமான கண்டுபிடிப்பு இயக்கம் மாத்திரம் இல்லை.
ம்.
இந்த இயக்கத்துக்கு நான் சொன்ன மாதிரி தேசபக்தி செயல் திட்டம்னு சொன்னேன். இந்த தேசபக்தி செயல் திட்டத்தை எப்படி கொண்டு வந்தாருன்னா, அதுக்கு அற்புதமான வார்த்தையை போட்டால் அதுக்கு பேர் ஷாக்கா அப்படி ஒண்ணு கொண்டு வந்தார். அப்போ அரவிந்தர், நிவேதிதா அம்மா இவங்கெல்லாம் ஹிந்து சமுதாயம் தினசரி கொஞ்ச நேரமாவது சந்தித்திட வேண்டும், சந்தித்தல், சிந்தித்தல், செயல்படுதல், இது மூணும் தேவை அப்படி சொன்னாங்க.
ஓ! ம்ஹ்ம்.
டாக்டர் ஹெட்கேவார் மனசுல ஆழமாக பதிந்த விஷயம் இது. அப்போ ஹிந்து சமுதாயம் சந்திக்க வேண்டும், நாட்டு நலன் பற்றி சிந்திக்க வேண்டும், நாட்டு நலனுக்காக செயல்பட வேண்டும்.
ம். ம்.
இந்த 3 விஷயத்தை மையமாக வச்சு சங்கத்துல ஷாக்கா என்ற ஒரு யூனிக் திட்டத்தை உருவாக்கினார். உலகத்திலேயே ஒரே ஒரு இயக்கம் தான் தினசரி சந்திக்கக்கூடிய இயக்கம்.
ஓ!
அந்த தினசரி சந்திக்கக்கூடிய களம் இருக்குல்ல, அதற்கு பேர் ஷாக்கா.
ம். ம்ஹ்ம்.
ஓப்பன், எதுவுமே சீக்ரெட் கிடையாது. நாடு நெடுகிலும் எல்லா மைதானங்கள்ல, திறந்த வெளியில, பள்ளிக்கூட மைதானங்கள்ல, ஓப்பன்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த சங்க ஷாக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம்.
இந்த சங்கு சாக்கால பொதுவா என்னென்ன விஷயங்கள் செய்றீங்க?
சங்க ஷாக்கால ஆரம்பத்துல வந்து சந்தித்து தான் இருந்தது. ஆனா அப்புறம் பரிணாம வளர்ச்சி எப்படி இருந்ததுன்னா, இங்க வந்தவங்க எல்லாம் சேர்ந்து முடிவு செஞ்சு, ஆர்எஸ்எஸ் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, சேர்ந்து யோசிப்பாங்க எல்லாத்தையுமே.
ம்.
கலெக்டிவா தான் இருக்கும்.
ம்ஹ்ம்.
தனிப்பட்ட ஒருத்தர் சொல்லிலாம் இங்க எந்த விஷயமும் செயல வராது.
கரெக்ட்.
எல்லாம் சேர்ந்து யோசிப்பாங்க. அப்படி சேர்ந்து யோசிச்சோட விசேஷம் இந்த 1 மணி நேரம் ஷாக்கா. இந்த 1 மணி நேரங்கிறதே ஒரு யூனிக்.
ம்ஹ்ம்.
தேசத்திற்காக 1 மணி நேரம் தினமும் 24 மணி நேரமும் கடவுள் கொடுத்திருக்காரு நமக்கு, எல்லாருக்கும் பொதுவா கொடுத்தாரு.
தினமும்.
ஆனா சங்க காரியம் ஈஸ்வரிய காரியம் அப்படி டாக்டர் ஹெட்கேவார் சொல்றார்.
ம்.
சங்க காரியம் கடவுளோட காரியம், இது கிருஷ்ணரோட காரியம், இது வந்து பெருமாளோட காரியம், இது பராசக்தியோட காரியம், இது சிவபெருமானோட காரியம், நாம இது விநாயகரோட காரியம், தெய்வ காரியம்.
ம். அது ஆன்மீகத்தோட, தெய்வத்தோட இணைச்சிட்டார்.
சமுதாய பணிங்கிறது தெய்வ காரியம்.
தெய்வ பணி.
எப்பவுமே நமக்கு பாரத மாதா கடவுள், அது பாரத மாதா செய்யற பணி வந்து கடவுள் காரியம். அப்போ 24 மணி நேரம் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட 24 மணி நேரத்துல 1 மணி நேரம் கடவுள் கொடுத்த 24 மணி நேரத்தை கடவுள் காரியத்துக்கே 1 மணி நேரம் செலவழிக்கணுன்ற மனநிலையை ஏற்படுத்தினார். அதுதான் சங்க சாக்கா. அந்த 1 மணி நேரத்தை சாக்கால ஒரு 40, 35, 40 நிமிஷம் நல்லா உடற்பயிற்சிகள் செய்வாங்க.
ம்ஹ்ம்.
ஏன்னா விவேகானந்த சாமி சொல்கின்றார், sound mind sound body அப்படி சொல்றாரு.
Sound mind.
அப்போ சவுண்டு மைண்ட் ஏற்படணும்னா நல்ல சவுண்டு பாடி இருக்கணும், ஸ்ட்ராங் பாடி இருக்கணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நல்ல உடற்பயிற்சிகள், யோகாசனம், சூரிய நமஸ்கார் அப்படி இதெல்லாம் செய்வாங்க. எதெல்லாம் நான் தர்மத்தை ஒட்டி இருக்கோ அதெல்லாம் செய்வாங்க.
ம்ஹ்ம்.
அப்புறம் ஒரு 15-20 நிமிஷம் அறிவு பயிற்சி இருக்கும். நல்ல தேசபக்தி பாட்டு, நல்ல சுபாஷிதம், நல்ல பெரியோர்களுடைய நல்ல அமிர்த வச்சனங்கள், அப்படி பல பெரியவங்க சொன்னதெல்லாம் நினைவு கூர்றதுக்காக அப்படி ஒரு விஷயம்.
ம். ம்ஹ்ஹ்ம். ம்.
கடைசியில் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சங்கத்தினுடைய பிரார்த்தனா, இந்த பாரத மாதா உலகின் குருவாக ஆக வேண்டும், தங்க ரதத்துல அன்னபூரணியாக இந்த பாரத மாதா இருந்து உலகத்திற்கு ஞான விக்ஷை வழங்கிட வேண்டும் என்ற சிந்தனையை ஏற்படுத்தக்கூடிய அளவு உலக குருவாக பாரதம் ஆகிட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு சங்க பிரார்த்தனையை சொல்லுவாங்க.
ம்.
அதுல அந்த பிரார்த்தனையில நான் வந்து என்னை நானே இந்த சமுதாய வேலைக்கு உகந்தவனாக ஆக்கிக் கொள்வேன், அதுக்கு என்ன குணங்கள்லாம் இருக்கணுமோ அந்த குணங்கள் அனைத்தையும் நான் பெறுவேன் அப்படி பாரத மாதாட்ட வேண்டி அப்படி ஒரு பிரார்த்தனையை முன்வைக்கிறாங்க.
ஓ! ஓ! அப்படி உறுதிமொழி, பிரார்த்தனை எல்லாமே நடக்கும்.
பிரார்த்தனை தான் அது, உறுதிமொழியில் பிரார்த்தனை தான்.
ஓகே. ம். ம்ஹ்ம்.
இதுதான், இது ஒரு யூனிக்.
ம்.
எப்படி தினசரி ஷாக்காங்கிற சிஸ்டமே ஒரு யூனிக்கோ, தினசரி இந்த சமுதாய வேலை செய்வதற்கு உகந்தவனாக நான் ஆவேன், அதற்கான குணங்களை பெறுவேன்னு பாரத மாதாட்ட வேண்டது இருக்குல்ல, இது ஒரு யூனிக் ஃபீச்சர் இன் சங்க பிரார்த்தனால இது இருக்கு.
கரெக்ட்.
இது ரெண்டாவது யூனிக்னஸ். மூணாவது, இங்க வந்து தனி மனிதன் வந்து வழிகாட்டி கிடையாது.
ஓ!
இங்க யார் வழிகாட்டி அப்படின்னா காவி கொடி தான் நமக்கு வழிகாட்டி. அந்த 1927 குரு பூஜா வந்தது. அப்ப டாக்டர் ஹெட்கேவார் வந்து இன்னைக்கு குரு பூஜா, எல்லாரும் குரு பூஜா பண்ண வாங்கன்னு ஸ்வயம் சேவக்கெல்லாம் செய்தி கொடுத்தாரு.
ம்ஹ்ம்.
அப்ப நூற்றுக்கணக்கான ஸ்வயம் சேவக் வந்துட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து, ஓ டாக்டர் ஜி தான் ஒரு இயக்கத்தை தோற்றுவித்தவர் தானே குருவாக இருக்கணும்.
கரெக்ட்.
ஸோ அவருக்கு தான் குருவா இருப்ப அவர் பூஜை பண்ணணும்னு நினச்சி எல்லா புத்த பூவெல்லாம் எடுத்து குரு தட்சிணாவும் இருக்கும்னு சொன்னாங்க. அதையும் கொண்டு வந்தாங்க.
ம்.
அப்போ இவர் வந்து காவி கொடியை போட்டு இவர் தான் நமக்கு குருவா இருப்பார்.
ஓ!
இவர் மௌன குரு, இவர் பேச மாட்டார். ஆனா இவர் பல ஆயிரம் ஆண்டுகளாக பல யுத்தங்கள் கண்டவர். யாரு? இந்த காவி கொடி.
ம்.
ராமாயண காலத்துல, மகாபாரத காலத்துல, எல்லா ராஜாக்களுடைய கொடியில இந்த காவி கொடி தான் திகழ்ந்தது. அந்த காவி கொடி தான் நமக்கு குருவாக இருந்து வழிகாட்டும் அப்படி அவர் குரு பூஜா அன்னைக்கு அறிவிச்சுட்டு இந்த குரு பூஜாக்கு நாமெல்லாம் பூஜை செய்வோம் நாங்கள்.
ம்ஹ்ம்.
ஸோ குரு வந்து பேசாத, ஆனா வழிகாட்டக்கூடிய, பேசக்கூடிய.
ஓ!
அந்த குரு பேச மாட்டாரு, ஆனா பேசுவாரு. அதுக்கு தகுந்த சிஷ்யனாக நாம யாகினோம்னா அந்த குரு பேச்சு காதுல விழும்.
ஓ!
இல்லைன்னா இவர் துணியது.
ஓகே.
இந்த உணர்வு முக்கியம் இல்லை, குருன்ற உணர்வு.
ஆமாமா. எப்படி சிலையின் உள்ள வந்து நம்ம கடவுள் இருக்கிறதா நம்புறோமோ, அதே மாதிரி.
அப்படி அப்படி இந்த குருவை உருவாக்கி கொடுத்தாரு. இந்த குரு இயக்கம் நடக்கணும், இதுக்கு பணம் வேணும். யார்கிட்டையும் போய் பணம் கேட்கக்கூடாது.
ம்ஹ்ம்.
ஒரு ஆள் இப்படி விரலை காட்டி இந்த இயக்கத்துக்கு நான் பணம் கொடுத்தேன் அப்படி சொல்லக்கூடாது. இந்த இயக்கம் அப்படிப்பட்ட இயக்கமாக இருக்கணும்.
ஓ!
ஆனா தன்னிறைவு பெற்றதாகவும் ஆக வேண்டும். அப்போ ஒரு எக்ஸலண்ட் இன்னொரு யூனிக் சிஸ்டத்தை உள்ள கொண்டு வந்தாரு.
ம்ஹ்ம்.
அதுக்கு பேர் குரு தட்சிணான்னு பேரு.
ஓ!
சங்கத்தினுடைய நம்முடைய ஸ்வயம் சேவகர்கள் யாரெல்லாம் இந்த சமுதாய பணியில் தினசரி ஈடுபட்டு செய்கின்றார்களோ, யாரெல்லாம் ஒரு நாளாவது இந்த காவி கொடிக்கு முன்னாடி சங்க பிரார்த்தனையை சுயநலம் இல்லாமல் சொன்னார்களோ அவர்களுக்கெல்லாம் ஸ்வயம் சேவகர்கள் அப்படி பேர். இந்த ஸ்வயம் சேவகர்கள் அவங்களே இயக்கத்தை நடத்தணும் அப்படி முடிவு செஞ்சாரு.
ம்ஹ்ம்.
அதனால குரு தட்சிணா அன்னைக்கு ஸ்வயம் சேவ குரு பூர்ணிமா ஒட்டி வரும், வியாச பூர்ணிமா ஒட்டி அவங்க எல்லாரும் அவங்களால முடிஞ்ச அளவு குரு தட்சிணா காவி கொடிக்கு முன்னாடி சமர்ப்பணம் பண்ணுவாங்க.
ஒரு ம். ஓ!
அந்த தொகை தான் ஆர்எஸ்எஸ் மொத்த செயல் திட்டமும் நடத்துவதற்கு உபயோகப்படக்கூடிய தொகை.
மொத்த செயல் திட்டம்னா, 1 ஆண்டு கணக்கு.
என்ன நாடு முழுசும் ஆர்எஸ்எஸ் நடக்கிறது இல்லை, அது எல்லாமே இந்த பணத்தை வச்சு தான் நடக்குது.
ம்ஹ்ம்.
அது ஆர்எஸ்எஸ் காரியாலயமா இருக்கலாம், சங்கத்துக்காகவே வாழ்க்கையை சமர்ப்பணம் பண்ணிட்டு வந்திருக்காங்க 3 ஊழியர்கள், பிரச்சாரகர்கள்னு சொல்லுவோம், அவங்களுடைய மெயின்டெனன்ஸ் பண்றதா இருக்கலாம்.
ஓ!
இது எல்லாமே அந்த குரு தட்சிணா வச்சு செய்யணும். ஒரு இயக்கம் தொண்டர்களாலேயே நடத்தப்பட வேண்டும்.
ம்ஹ்ம்.
தொண்டர்களே அதுக்கு ஃபண்ட் பண்ணணும். நேரமும் கொடுக்கணும், பணமும் கொடுக்கணும், மனமும் கொடுக்கணும். சமர்ப்பண பாவத்தோட சமுதாய வேலை செய்யணும். அதற்கு தான் மனிதம்னு பேரு, அதுக்கு தான் மனிதன்னு பேரு. இந்த குணங்கள்லாம் அங்கிருந்து தான் கிடைக்குது. அப்படிங்கிறதுக்காக இது ஒரு யூனிக்.
நாலாவது யூனிக்னஸ் இன் சங்க சாக்கா, இங்க வந்து ஜாதி கிடையாது, பேதம் கிடையாது, தீண்டாமை கிடையாது.
ஓ!
ஆர்எஸ்எஸ் ஷாக்கால ஆரம்பிச்ச அன்னியிலிருந்து இன்று வரை உள்ள ஒருத்தர் தொண்டராக வந்தாருன்னா, ஸ்வயம் சேவகனா ஆனான்னா பேரு கேட்பாங்க, ஊரு கேட்பாங்க, தொழில் கேட்பாங்க, ஜாதி தெரியாது. இன்னி வரைக்கும் கோடான கோடி தொண்டர்கள் நாடு நெடுகிலும் வேலை செய்யறாங்க. ஆர்எஸ்எஸ் உடைய இணை இயக்கம், துணை இயக்கங்களாக நிறைய இணக்கங்கள் ஸ்வயம் சேவகர்களால உருவாக்கப்பட்டிருக்கு. அவங்கெல்லாம் கூட ஜாதியை பத்தி சிந்தனையே கிடையாது. ஒண்ணு போகணும்னா அதை பத்தி யோசிப்பே இருக்கக்கூடாது, அதை மறக்கணும்.
ம், ம்.
அதை விட ஒரு உயர்ந்த விஷயம் ஒண்ணு இருக்கணும்.
கரெக்ட்.
ஒரு சின்ன கோடு, அதை அழிக்காம சின்னதாக்கணும்னா என்ன பண்ண முடியும்? மேல ஒரு பெரிய கோடு போடணும்.
ம்.
டாக்டர் ஹெட்கேவார் இந்த சிந்தனையை முன்வைத்து இந்த ஜாதின்ற சின்ன கோடு அதை அழிக்கணும், சரியாகணும்னா அதுக்கு மேல ஹிந்து என்ற பெரிய கோடை போட்டார்.
ம். ம். ஓ!
அதனால ஹிந்துவாக நாம் எல்லாம் ஒன்னா சேருவோம், ஜாதி அதுல தெரியாது.
ம்ஹ்ம்.
அதனால இன்னொரு விசேஷம் அதுதான். இப்ப ஆர்எஸ்எஸ் ஷாக்கா வரவங்க எல்லாருக்கும் இந்த ஜாதிய சிந்தனையே போயிடும்.
ம். ம். ஓ!
எல்லாரும் ஒன்னா ஆடி பாடி விளையாடுவாங்க, கேம்ப்ல ஒன்னா இருப்பாங்க, 20 நாள் 21 நாள் சந்தோஷமா வாழ்வாங்க.
ம். ம்.
ஒருத்தர் தட்டுல இன்னொருத்தர் சாப்பிடுவாரு, எந்த பேதமும் கிடையாது, எந்த வேற்றுமையும் கிடையாது.
ம்.
இப்படி ஒரு இயக்கம் நடத்த முடியுமா? 100 வருஷம் இதே சிந்தனையோட இயக்கம் நடந்துட்டு இருக்கு.
கண்டிப்பா முடியாது.
அப்போ இதெல்லாம் இது ஒரு யூனிக்னஸ் இந்த இதுல.
கரெக்ட்.
அதுல அஞ்சாவது பாயிண்ட், எதெல்லாம் மனிதனுக்கு இருக்க வேண்டிய குணம், அந்த குணம் முழுவதும் தினசரி ஷாக்கா வரக்கூடிய ஸ்வயம் சேவகர்கிட்ட இயற்கையாகவே ஏற்படும்.
ஓ!
அவர்கள் அதை குடும்பத்திலையும் ஏற்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு ஜாதி சொன்னேன் நான்.
ம்ஹ்ம்.
ஜாதி பேத தீண்டாமையற்ற சமுதாயம் உருவாகிட வேண்டும். நமக்கு அந்த ஜாதிய சிந்தனை கிடையாது. வீட்டுல இல்லாம இருக்கும் சொல்ல முடியாதுல்ல, வீட்டிலையும் இவங்க சொல்லி சொல்லி ஏற்படுத்துவாங்க.
ஆமாமா.
எக்ஸலண்ட் உதாரணங்கள் இதுக்கெல்லாம், அமேசிங் உதாரணங்கள்.
ம்.
இப்படி ஆச்சரியமா இருக்கும், இப்படிலாம் நடக்க முடியுமா உதாரணங்கள்ன்ட்டு அப்படி உருவாக்குறாங்க.
ம்.
ஒழுக்கமா இருக்கணும்.
ம்.
விவேகானந்த சாமி சொல்கின்றார், ஒழுக்கம் தான் நாட்டில் இப்ப தலை சிறந்தது.
கண்டிப்பா.
If character is lost, everything is lost அப்படின்னு நம்ம குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம். அப்போ அந்த கேரக்டர் பில்டிங் இருக்குல்ல, அது இயற்கையா ஆர்எஸ்எஸ் ஷாக்கால நடக்கும்.
ம்ஹ்ம்.
கட்டுப்பாடு இயற்கையா ஷாக்கால நடக்கும். நான் ஒரு நண்பர்கிட்ட பேசிட்டு சொல்றாரு, ஆர்எஸ்எஸ்குள்ள வந்தாலே முதல்ல ஆச்சரியமா இருக்கிற விஷயம் செருப்பை கூட வரிசையா விட்டுருப்பீங்க. அங்கிருந்து தொடங்குகிறது நம்முடைய அந்த கட்டுப்பாடுன்ற விஷயம்.
ஒழுக்கம்.
அங்கிருந்து பழக்கப்படுத்தணும் எப்படி இருக்கணுங்கிறத. அப்போ எல்லாம் ஆர்டர்லியா இருக்கும், லைஃபும் ஆர்டர்லியா மாறும் அது மூலமா. அப்போ இது ஒரு இதெல்லாம் அவன் குணங்கள் இருக்கு, மனித குணம் எதெல்லாம் சேவை இயற்கையாக சுபாவமா மாறணும் சேவை.
ம்.
கேமரால நிக்கிறதுக்காக போட்டோ எடுக்கிறதுக்காக சேவையே நானும் செஞ்சேங்கிறதுக்கு சுவாவமா மாறி இருக்கு ஸ்வயம் சேவக்கிட்ட.
ம்ஹ்ம்.
அப்படி எல்லா மனித குணங்கள், இதுக்கெல்லாம் மனிதம்னு பேரு.
ம்ஹ்ம்.
இந்த மனிதம் முழுவதும் இந்த ஒரு மணி நேர சங்க சாக்கா மூலமாக ஸ்வயம் சேவகர்கள் மனதிலே ஆழமாக பதிந்து அது மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவு ஆகிக் கொண்டிருக்கிறது. இதுதான் 100 வருஷம் சங்கத்தினுடைய யூனிக் சிஸ்டம் மூலமா உருவாகின விஷயங்கள் அப்படி தோணும். எல்லாரும் ஒன்னா வாழக்கூடிய ஒரு அழகான ஒரு பூந்தோட்டம் எதுன்னா பாரதம். இது ஹிந்துஸ்தானம். இது ஹிந்துஸ்தானமாக இருக்கிறதுனால இவங்க எல்லாம் ஒன்னா இருக்க முடியும். நாம எல்லாம் ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம்.
ஒருவேளை இது ஹிந்துன்ற வார்த்தையை இழந்ததுன்னு வச்சுப்போம். ஹிந்துஸ்தானமாக இல்லாமல் வேற ஏதாவது ஒரு மதத்தினுடைய நாடாக மாறியினால் அடுத்த நிமிடம் இந்த நாடு ஹிந்துஸ்தானம் என்ற தன்மையை இழக்கும்.